Welcome to என்னாச்சு?
என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு?
ஹலோ மக்களே, டூ வீக்ஸாக நம்மளால் பிக் பாஸ் பார்க்க முடியல due to personal reasons. But
வா அருணாச்சலம், நீ வருவேன்னு எனக்கு தெரியும்.
லாஸ்ட் வீக் சோஷியல் மீடியாவில் பார்த்தப்போ விஜய் சேதுபதியில் கழுவி ஊற்றிட்டு இருந்தாங்க because of host performance. ஏன்னா சுத்தமாக சரியில்லை அப்படின்ற மாதிரிலாம் திட்டி கழுவி ஊற்றிட்டு இருந்தாங்க. ஒன்றும் பண்ண முடியாது, அவர் தான் இந்த சீசன் ஹோஸ்ட்னு சொல்லிட்டாங்க. இனிமேல் நம்ம பார்த்தா ஆகணும், வேறு ஆப்ஷனே நமக்கு இல்லை. இந்த சீசனுமே சொல்லிக்கிற அளவுக்கு பெருசாக எதுவுமே ஒர்க் ஆகலை. Because எந்த கண்டஸ்டன்ஸுமே நல்லா பெர்ஃபார்மும் பண்ண மாட்டிருக்காங்க. லாஸ்ட் வீக்குமே விஜய் சேதுபதி அந்த பொம்மையில் எடுத்துகிட்டு வந்து நீங்கள் ஏதாச்சும் கதை சொல்ல ஆரம்பிச்சிங்கன்னா இதை பின்ன ஆரம்பிச்சிடுன்ற மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தார். ஸோ அதுலேருந்தே நமக்கு தெரியுது, அவருக்கே அந்த ஒரு நாளுக்கே போர் அடிக்குதுன்னா நமக்கு இந்த ஐம்பது நாள் பார்த்துருக்கோம், நமக்கு எவ்வளோ போர் அடிக்கும் இந்த ஷோ. ரொம்ப ரொம்ப புவராக தான் போயிட்டுருக்கு இந்த ஷோ. பட் நோவே, நம்ம ரிவ்யூக்குள்ளே போயிடலாம். டே ஃபிஃப்டி எயிட் ஓட ரிவ்யூக்குள்ளே என்ட்ரு ஆகிறோம். அதில் எபிசோட் ஸ்டார்டிங்கில் அருண் வந்து விஷால்கிட்ட கேட்டுட்டு இருக்காரு, என்னன்னா யார் சமையல் செய்ய போகிறாங்க அப்படின்னு கேட்டோடனே விஷால் அதுவே சஸ்பென்ஸ் அப்படின்றாரு. அருண் அந்த கவுண்டர் விடவே இல்லை. என்ன சொல்றாருன்னா, இவங்க சமையல் எந்த சஸ்பென்ஸும் காட்ட மாட்டிருக்காங்க, ஆனால் இதுலலாம் சஸ்பென்ஸ் வைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி கலாய்ச்சி விட்டாரு. நல்லா இருந்துச்சு அந்த கவுண்டர். மார்னிங் ஆக்டிவிட்டின்னு வைக்கிறாங்க, அது ஒரு டப்பா ஆக்டிவிட்டி. ஏன்னா அவங்களே ரெண்டு மூணு பேர் தான் காமிச்சாங்க, அதுக்கப்புறம் அவங்களும் ஸ்கிப் பண்ணிட்டாங்க. மூணு கேட்டகரிஸில் வந்து பீப்புள்ஸை செலக்ட் பண்ணோம். என்னன்னா வேலை மட்டும் தான் செஞ்சுட்டு இருக்காங்க, பிக் பாஸ் வந்ததுலேருந்து வேலை செய்கிற மாதிரி காமிச்சிக்கிறாங்க அண்ட் எந்த வேலையும் செய்யாமல் இருக்காங்க அப்படின்ற மூணு கேட்டகரியில் வந்து மூணு பீப்புளை சொல்லணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதில் வந்து பெருசாக ஒன்றுமே இல்லை. பட் சௌந்தர்யாவுக்கும் மாஞ்சரிக்கும் ரொம்ப பத்திக்கிச்சு தான் சொல்லணும். சௌந்தர்யா வந்து அவங்க கேட்ட கொஸ்டின் வேறு, பட் சௌந்தர்யா அதுக்கு ரிப்ளை பண்ண ஆன்சர் வேறு. என்ன கேட்டிருந்தாங்கன்னா, வேலை செய்கிற மாதிரி யார் காமிச்சிக்கிறாங்க அப்படின்னு கேட்டதுக்கு சௌந்தர்யா இந்த வீட்டில் ஓபி அடிச்சுட்டு சுற்றிட்டு இருக்கிறது யாருன்னா மஞ்சாரி தான் அப்படின்ற மாதிரி சொல்லி அங்கே ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அங்கே பத்தினது தான் எபிசோட் முடிகிற வரைக்கும் பற்றிக்கிட்டே தான் இருந்துச்சு. இப்போ இருக்க ட்ரெண்டில் சொல்லணும்னா அது வைல்ட் ஃபயராக மாறிடுச்சுன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு பெரிய சண்டையாக மாறிடுச்சு. வேலை பார்க்குற மாதிரி காமிச்சிக்கிறாங்க அப்படின்னு அதே ரீசன் வச்சு மாஞ்சாரி சௌந்தர்யாவும் சொல்கிறாங்க. அந்த இடத்துல மாஞ்சாரி எக்ஸ்பிரஷன் கொடுக்குறப்போ சௌந்தர்யோட ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன்ஸ் வந்து அன்அக்செப்டபுள், சுத்தமாக நல்லாவே இல்லை, ரொம்ப கேவலமாக பண்ணிட்டு இருந்தாங்க. அண்ட் அந்த டெக்கோரமே ஸ்பாயில் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. இத்தனை நாள் நம்ம அவங்க பண்ணதெல்லாம் கொஞ்சம் ரசிச்சுட்டு இருந்தோம். பட் இப்போ தான் அவங்க பண்ணுறது ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருக்குது. சத்யான் தர்ஷிகா அந்த பக்கம் என்ன பேசிக்கிறாங்கன்னா, ரயான் வந்து ஒரு ஷெல்குள்ளார போயிட்டான், அந்த ஷெல்லை கவர் பண்ணி ஜாக்லின் அண்ட் சௌந்தர்யா ரெண்டு பேர் ப்ரொடெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு கமெண்ட் பாஸ் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட் ரேங்கிங் டாஸ்க்னு வைக்கிறாங்க. ரேங்கிங் டாஸ்க்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை, இது ஜென்ரலாக ஒரு ரேங்கிங் டாஸ்க். ஒரு எட்டு பேரை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு க்ரைட்டீரியா ஒன்று கொடுக்குறாங்க. அதில் ஃபஸ்ட் க்ரைட்டீரியா என்னன்னா, எந்த பிரச்சனைக்கும் ஸ்டார்டிங் பாயிண்ட்டாக இருக்காத ஒரு ஆள். செகண்ட் க்ரைட்டீரியா, எந்த ப்ராப்ளத்துலையும் கலந்துக்காமல் இருக்கிற ஒரு ஆள். அண்ட் தேர்ட் க்ரைட்டீரியா என்னன்னா, எந்த கலகத்துலையும் நான் இல்லை அப்படின்னு எல்லாத்துலேயுமே ஒதுங்கி இருக்க ஒரு ஆள் அண்ட் அன்பை மட்டுமே வெளிக்காட்டுற ஆள் யார் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. அண்ட் எல்லாருமே ஒன்று ஒன்று சொல்லிட்டு இருந்தாங்க. பேஸ்ட் ஆன் ஓட்டிங் அந்த எட்டு பேரை செலக்ட் பண்ணியிருந்தாங்க. அதில் ஃபர்ஸ்ட் வந்து ரஞ்சித் தான் செலக்ட் பண்ணியிருந்தாங்க. அவருக்கு மெஜாரிட்டி ஆஃப் the persons என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அவர் வந்து ஒரு அன்பின் மறு உருவம் அண்ட் மோஸ்ட் ஆஃப் the ப்ராப்ளம்ஸில் அவர் கலந்துக்கவே இல்லை அப்படின்ற ரீசன் வச்சு அவர் ஃபர்ஸ்ட் பிளேஸ் கொடுத்துருந்தாங்க. செகண்ட் பிளேஸ் அன்ஷிதா கொடுத்துருந்தாங்க. அன்புன்ற ஒரு பாயிண்ட் வச்சு யாருமே ஹர்ட் பண்ணுறதில்ல அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. பட் அன்ஷிதாக்கு அது கொடுத்துருக்கலாமான்னு தெரியல. Because அவங்கள மீறி நிறைய பேர் அங்கே இருக்காங்க, சும்மா எதுவுமே பேசாமல் ரொம்ப சேஃப் ப்ளே பண்ணிவிட்டு அவங்களுக்கு யாருக்கா கொடுத்துருந்துருக்கலாம். பட் அன்ஷிதாக்கு அது போயிடுச்சு. அதுவே அவங்களுக்கு செம்ம டென்ஷன் ஆயிடுச்சு. அதுதான் அவங்களுக்கும் மாஞ்சாரிக்கும் இன்னொரு ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கான ரீசனுமே. அந்த மாதிரி third place Sathya, fourth R J Anandhi, fifth Vijay Vishal, sixth Pavithra, செவன்த் ரயான் அண்ட் ஃபைனலாக எயித் கேப்டனுக்கே கொடுத்துட்டாங்க. ஜெஃப்ரிக்கு எயித் பொசிஷன் கொடுத்து அந்த எயிட் பிளேசஸை ஃபில் பண்ணிட்டாங்க. என்னடா சம்மந்தம் இல்லாமல் இந்த ரேங்கிங் அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டு இருக்கப்போ அப்புறமா தான் தெரியுது பின்னாடி வர டாஸ்க்குக்கான ஒரு பேஸ்மெண்ட் தான் இது அப்படின்ற மாதிரி. இந்த டாஸ்க் நடுவில் போயிட்டு இருக்கப்பவே மாஞ்சாரி அண்ட் அன்ஷிதாக்குள்ள ஒரு பெரிய சண்டை வருது. அன்ஷிதா வந்து ரொம்ப வஞ்ச புகழ்ச்சினியாக பேசிகிட்டு இருந்தாங்க. மாஞ்சாரி பற்றி என்ன கமெண்ட் பண்ணுறாங்கன்னா, நீங்கள் எல்லாருமே எப்போவுமே சண்டை போட்டுகிட்டே இருக்கணும் அப்படின்னு ரொம்ப உண்மையாக பாசமாக நேசிக்கிற ஆள் வந்து மாஞ்சாரி தான் அப்படின்னு சொன்ன உடனே அந்த பக்கம் சௌந்தர்யா பயங்கரமாக சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. சிரிச்சா பரவாயில்ல, ஒரு மாதிரி அசிங்கப்படுத்துகிற மாதிரி பண்ணிட்டாங்க மாஞ்சாரியை. ஒரு மாதிரி இப்படிக்கா அப்படிக்கா குச்சி சிரிச்சிட்டு இருக்காங்க. ஒரு மாதிரி ஆட்டிடியூடே சரியில்லை. அண்ட் அதே தான் ஜெஃப்ரியுமே கேட்டார், நல்லாவும் கேட்டார் ஜெஃப்ரி. பட் அதுக்கப்புறம் திருப்பி அவங்க கூட தான் போய் சேர்ந்து சுற்றிட்டு இருக்காரு. சௌந்தர்யோட attitude day by day very very ஒஸ்ட்டாக தான் போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். Because இன்னைக்கு பார்த்தப்பே நமக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. இத்தனை நாள் நம்ம தான் அவங்களுக்கு சப்போர்ட்டும் பண்ணியிருந்தோம். பட் இப்போ வந்து அவங்க ஆட்டிடியூட் கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆயிருக்குது. அதுக்கு ஆட் ஆன் பண்ணுற மாதிரி இன்னொரு விஷயம் நடந்துச்சு. என்னென்னா, சௌந்தர்யா ஜாக்லின்லாம் ஒரு மாதிரி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க கவுச்சில் உட்காந்துட்டு. அவங்க வந்து ரொம்ப சைலண்டாக பேசிகிட்டு இருந்தாங்களாம். அந்த பக்கம் மாஞ்சாரி நின்றுட்டு இருந்தாங்க. இவங்க பேசுனவங்க காதில் விழுந்துச்சா இல்லை அவங்க ஒட்டு கேட்டாங்களா என்னன்னு நமக்கு தெரியல. பட் அவங்க சொல்கிற குற்றச்சாட்டு என்னன்னா, நாங்கள் பேசுறதை நீங்கள் ஒட்டு கேட்டுட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த ப்ராப்ளம் என்னன்னா, ப்ரொவிஷன்ஸ்க்காக தர்ஷிகா கிட்ட ஒரு கமெண்ட் ஒன்று பாஸ் பண்ணாங்க மாஞ்சாரி. ஸோ அதுக்கு பேஸ் பண்ணி இவங்க ஒரு கமெண்ட் வைக்கிறாங்க. அங்கே தான் இன்னொரு சண்டை ஸ்டார்ட் ஆகுது. அங்கேயுமே திருப்பி சௌந்தர்யா தேவையில்லாமல் ரியாக்ஷன்ஸ்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. ரொம்ப ரொம்ப நல்லாவே இல்லை பார்க்குறதுக்கு. அண்ட் இப்படியே பண்ணிட்டு இருந்தாங்கன்னா சுத்தமாக அவங்க ஃபேன் பேஸ் ஃபுல்லாகவே குறைஞ்சி வெளியே அனுப்பிட போகிறாங்க. அதான் ஆக போகுது ஃப்யூச்சரில் எனக்கு தெரிஞ்சு. Because அவங்களால அவங்களவே கண்ட்ரோல் பண்ண முடியல. ரொம்ப ரொம்ப ஓவராக பண்ணிட்டு இருக்காங்க இருக்க ஹவுஸ்மேட்ஸ் எல்லாரும் விட. வர வர சௌந்தர்யா பேசுறதை கேட்டாலே நமக்கு இரிட்டேட்டிங்காக இருக்குது. அந்தளவுக்கு நம்மளை தள்ளிட்டு போய் விட்டுட்டாங்க because of her attitude. முன்னாடி ஒரு பேஸ்மெண்ட் ஒன்று போட்டாங்களே அந்த எட்டு பேர் ரேங்கிங் டாஸ்க், அது இப்போ தான் வருது. என்னன்னா அது வீக்லி டாஸ்க்கை கன்வெர்ட் ஆகிட்டு டெவில்ஸ் வர்சஸ் ஏஞ்சல்ஸ் அப்படின்ற மாதிரி எட்டு ஏஞ்சல்ஸ் அண்ட் ஒம்பது டெவில்ஸாக அது மாற போகிறாங்க. அந்த எட்டு பேர் செலக்ட் பண்ணவங்க இங்கே ஆட்டோமேட்டிக்காக ஃபில் ஆகிடுவாங்க. அண்ட் ரிமைனிங் இருக்க ஒம்பது பேர் டெவிலாக ஆக்ட் பண்ணுவாங்க. ஸோ ஃபஸ்ட் டாஸ்க்கே என்ன வைக்கிறாங்கன்னா, ஏஞ்சல்ஸ்லாம் வந்து டெவிலை பற்றி அவங்களோட ஈவில் பிஹேவியர் என்னன்றதை ஒன்று ஒன்று சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. எல்லாரை பற்றியும் சொல்லணும். எல்லாருமே எல்லாருமே ஒரு ஒரு பாயிண்ட் சொன்னாங்க. அதை ஃபஸ்ட் கன்சாலிடேட்டாக பார்த்துருவோம். அண்ட் ரஞ்சித் அவர்கள் சொன்னதை மட்டும் தனியாக பார்க்கலாம். Because அந்தளவுக்கு சூப்பராக பேசினார். ஃபர்ஸ்ட் தர்ஷிகா பற்றி என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, பாவமான இருக்க டெவில் தான், ஆனால் எங்கே அடிக்கணுமோ அங்கே கரெக்டாக அடிக்கும் அண்ட் ட்ரிகரிங் டெவில் அப்படின்னு ரெண்டு பாயிண்ட் வச்சு சொல்லியிருந்தாங்க தர்ஷிகாவை. மாஞ்சாரிக்கு நம்பர் ஒன் நெகட்டிவ், சூனியக்காரி, நோசி அண்ட் எல்லா ப்ராப்ளத்திலையும் இன்வால்வ் ஆகுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்களோட ஈவில் சைட்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. சாச்சனாவை குட்டி சாத்தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அண்ட் நெக்ஸ்ட் முத்துக்குமரனுக்கு காமனாக என்ன சொன்னாங்கன்னா, அவருக்கு என்ன நடக்கணுமோ அதை மற்றவங்க வச்சு நடத்திக்கிறாரு, அந்த மாதிரி தான் அவரோட ஈவில் சைடு அப்படின்ற மாதிரி அவங்களுக்கும் ஒரு பாயிண்ட் எடுத்து வச்சிருந்தாங்க. ராணவ் ஆஸ் யூஷுவல் பொம்மை பேய், கன்ஃபியூஸ்டு பேய் அப்படின்ட்டு ரெண்டு பாயிண்ட் வச்சிருந்தாங்க பேசிக்காக எல்லாருமே. அருணுக்கு டமக்கு டுப்பா பேய் அப்படின்னு சம்மந்தம் இல்லாத ஒரு கொடுத்தாரு சத்யா. அண்ட் அக்செப்டன்ஸ் இல்லாத பேய்னு சொல்லியிருந்தாங்க ஹவுஸ்மேட்ஸ். சௌந்தர்யாக்கு அலாம் பேய், ஏதாச்சும் பண்ணணும்னு சொல்லிட்டு சம்மந்தம் இல்லாமல் பண்ணிட்டு இருக்க பேய் அண்ட் ஃபைனலா மல்டிபிள் பர்சனாலிட்டி இருக்க பேய் அப்படின்ற மாதிரி <laughs> சொல்லியிருந்தாங்க. தீபக் இன்னொருத்தர் வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கிறார் அண்ட் ஸ்ட்ரக்சர்ட் அண்ட் ஆர்கனைஸ்டான பேய் அப்படின்னு சொல்லி ரெண்டு ரீசன் வச்சு சொல்லியிருந்தாங்க. அண்ட் இதெல்லாம் தான் ஹவுஸ்மேட்ஸ் ஜென்ரலாக சொன்ன பாயிண்ட்ஸ். பட் ரஞ்சித் அவர்கள் என்ன சொன்னார்னா, முத்துக்குமரன் மண்டை ஃபுல்லாக விளையாட்டு, இது வந்து விளையாட்டு பேய் அப்படின்னு சொல்லி அவரை பயங்கரமாக கலாய்ச்சாரு.
அண்ட் அதை சொல்லிட்டு இருக்கப்போ அவர் ஒரு மாதிரி ஆக்டிங் பண்ணி பாருங்க இப்போ கூட அதை தான் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு நல்லா சூப்பராக பேசினாரு ரஞ்சித். அண்ட் நெக்ஸ்ட் சௌந்தர்யாக்கு என்ன சொல்கிறாருன்னா, ஃபர்ஸ்ட்ல எனக்கு ரொம்ப பிடிச்சது அவங்கள, பட் அதுக்கப்புறம் அவங்க எங்கே போகிறாங்கன்னே தெரியல, யாருக்குமே அடங்க மாட்டிருக்காங்க அண்ட் அடங்காத பேய் அப்படின்ற மாதிரி சௌந்தர்யாவை சொல்லியிருந்தாரு. மெயினாக என்ன சொல்கிறாருன்னா, ஒரு வரையறையே இல்லாத எல்லா இடத்துக்கும் எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க அண்ட் நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னார். நல்லாவே பேசினாரு சௌந்தர்யாக்குமே. அருணை வச்சு செஞ்சிட்டாருன்னே சொல்லணும் ரஞ்சித். Because அந்த அளவுக்கு வச்சு இறக்கி தள்ளிட்டாருங்க. என்ன சொல்றாருன்னா, நீங்கள் நக்கி கொடுக்குற பேய் அப்படின்னாரு. எல்லாருமே ஃபர்ஸ்ட் சிரிச்சாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்றாருன்னா, தண்ணி குடிச்சா எனக்கும் குடிச்சிருவான், எனக்கு தண்ணி குடிச்சே குடல்லாம் வெந்து போச்சே அப்படின்றாரு. அண்ட் என்னை சாப்பிட கூட விட மாட்டான், சார் சாப்பிட்டாரா சார் சாப்பிட்டாரா அப்படின்னு என்னை போட்டு பசியே எடுக்காத மாதிரி பண்ணிடுவான் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி பயங்கரமாக கலாய்ச்சாரு. அண்ட் அதோட நிறுத்தலை, ஒரு கன்சிஸ்டன்சியே இல்லாத பேய் மாஞ்சாரி கிட்ட அந்த அளவுக்கு டார்கெட் பண்ணி சண்டை போட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு ma'am is everything okay அப்படின்னுவாரு. மாஞ்சாரி வந்து இவனை அடுத்து இவனை தான் நாமினேட் பண்ணணுன்ற ஒரு மைண்ட் செட்டில் இருக்கப்போ என்னடா இப்படி பேசிட்டான் அப்படின்னு ஒரு மாதிரி அவங்களே கன்ஃபியூஸ் பண்ணி விட்றான், அந்த மாதிரி ஒரு பேய் அப்படின்னு சொல்லி அருணை பங்கப்பம் கலாய்ச்சி விட்டாரு. ராணவையும் இன்ஃபேக்ட் பயங்கரமாக கலாய்ச்சி விட்டாரு. என்னன்னா, ஒரு பேரே இல்லாத பேய் நீ, அண்ட் ஒரு டயப்பர் மட்டும் தான் உனக்கு வாங்கலை, மற்ற எல்லாமே பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரி ஒரு குழந்தைத்தனமாக இருக்கடா அப்படின்னு இன்டெரக்டாக சொல்லிட்டு போயிட்டாரு ராணவ. ஜாக்லினை ஒரு மாதிரி புகழ்ந்து பேசி இறக்கிட்டாரு. ஏன்னா மாசுக்கெல்லாம் மாசு நீ, ஒரு செல்ஃபிஷான பேய் அப்படின்னு சொல்லி சிம்பிளாக முடிச்சு விட்டாரு. மாஞ்சாரிக்கு என்ன சொன்னார்னா, ஒரு கார்ப்பரேட் பேய் அப்படின்னாரு. என்னடா கார்ப்பரேட் பேய் அப்படின்னு எல்லாம் யோசிச்சுட்டு இருக்கப்போ அதுக்கு எக்ஸ்பிளேஷனும் கொடுக்குறாரு. என்ன சொல்றாருன்னா, ஒன்று மாஞ்சாரி இருந்தால் அங்கே பிரச்சனை இருக்கும், இல்லை கூட்டமாக ஏதாச்சும் அங்கே பிரச்சனை போயிட்டு இருந்துச்சுன்னா அங்கே மாஞ்சாரி இருப்பான் அப்படின்னு ஒரு மாதிரி சூப்பராக பேசி விட்டாரு மாஞ்சாரிக்குமே. சாச்சனா அண்ட் தீபக் ரெண்டு பேருக்குமே சேர்த்து வச்சு என்ன சொல்றாருன்னா, அவசரத்தின் உச்சம் அவங்க ரெண்டு பேருமே அண்ட் முந்திரி கொட்டை மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க எல்லா விஷயத்துலையும் சொல்லி சிம்பிளாக முடிச்சு விட்டாரு. ஒரு எக்ஸாம்பிளும் கொடுக்குறாரு. என்னன்னா, இவங்க ரெண்டு பேரும் ட்ரெயின் வருது ட்ரெயின் வருதுன்னு கத்திட்டு இருப்பாங்க. ஆனால் ட்ரெயின் வருதுன்னு எங்க நின்று கத்துவாங்க? பிளாட்ஃபார்மில். பட் இவங்க ரெண்டு பேரும் அந்த தண்டவாளத்துலேருந்து கத்துவாங்க அப்படின்னு சொல்லி சூப்பராகவே கலாய்ச்சி விட்டாரு. தர்ஷிகாவுக்கு பெருசாக எதுவும் சொல்ல, அவங்களுக்கு இருக்கிறதே வந்து டெவில் ஐஸ் தான் அப்படின்னு சொல்லி சிம்பிளாக முடிச்சு விட்டு போயிட்டாரு. அண்ட் ஓவராலாகவே சூப்பராக பேசினாரு. ரொம்ப ரொம்ப சட்டிலாக பேசி பிக் பாஸ் கிட்டே ஒரு அப்ரிசியேஷன் வாங்கினாரு. அண்ட் பிக் பாஸ் என்ன சொன்னார்னா, ரொம்ப சூப்பராக பேசுனீங்க அண்ட் மக்கள் இதுக்காக சிக்ஸ்டி டேஸ் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லி ஒரு இறக்கும் இறக்கிட்டாரு. இந்த டாஸ்க்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஜாக்லின், சௌந்தர்யா அண்ட் ரயான் மூணு பேருமே அவங்களுக்குள்ள ஒரு டாப் ஃபைவ் இந்த வீட்டில் யார் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. எல்லாருமே அவங்களுக்கு பிடிச்ச ஆளுங்களை டாப் ஃபைவ்ல வச்சுட்டு இருக்காங்க. பட் மெயின் பிளேயர் அங்கே முத்துக்குமரன் தான். அண்ட் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் தீபக்கும் மேலே ஏறி வராரு. பட் அவங்க கொடுத்த பொசிஷன் வந்து ஃபிஃப்த் பிளேஸ் தான் முத்துக்குமரன் கொடுத்துருந்தாங்க. பட் அது கிடையாது, அவங்களோட அண்டர்ஸ்டாண்டிங் லெவல் அவ்வளோதான். அண்ட் இன்னொரு சைட் சத்யா ரஞ்சித் கிட்ட என்ன சொல்கிறாருன்னா, மார்னிங் பவித்ரா ப்ளே பண்ண கேமை பார்த்தீங்களா சார் அப்படின்னு கேட்குறாரு. ரஞ்சித்துக்கு ஒன்றுமே புரியல. எனக்கு தெரியலையே, அன்றைக்கி விஜய் சேதுபதி சார் சொன்னது கூட எனக்கு அவ்வளோ கேட்ச் ஆகல அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, அது வந்து செம்மையான கேம் பிளே சார், சூப்பரான கேம் பிளே அப்படின்னு சொல்கிறாரு. அப்படி அப்போ என்னப்பா கேம் பிளே அது அப்படின்னு இவரு கேட்குறாரு. அவர் வந்து கடைசி வரைக்கும் சொல்லவே இல்லை. சார் அது சூப்பரான கேம் பிளே, நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தா தான் புரியும், கவனித்து பார்த்தா தான் புரியும்னு சொல்லி திருப்பி திருப்பி அதே சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் என்ன கேம் பிளேன்னு அவர் சொல்லவே இல்லை. ஆனால் கடைசி வரைக்கும் என்ன சொல்கிறாருன்னா, சார் அது வந்து ஸ்மார்ட்டான கேம் பிளே, சூப்பரான கேம் பிளேன்றாரு. ரஞ்சித்துக்கு உள்ளார இருந்தா ஏன்டா சொல்லி தான் தொலையண்டா அப்படின்ற மாதிரி தான் இருந்திருக்கும் அவருக்கு. ஏன்னா அந்த மாதிரி தான் பேசிகிட்டு இருந்தார் சத்யாவுமே. அவ்வளோதாங்க இன்னைக்கு எபிசோட். பெருசாக எந்த கண்டென்ட்ஸுமே இல்லை. அந்த ரேங்கிங் டாஸ்க் ஒன்று தான் வச்சாங்க. அதுவுமே ரொம்ப சுவாரஸ்யமாலாம் போல். சவுந்தரோட வாய்ஸ் தான் நமக்கு இரிட்டேட்டிங்காக மாறிட்டு இருக்கு because of her attitude. And இந்த ஷோவுமே ரொம்ப ரொம்ப ஸ்லோவாக பிக்கப்பும் ஆகலை, ஸ்டெடியும் ஆகலை, ஒரு மாதிரி ஸ்லோவாக தான் போயிட்டுருக்கு இப்போ வரைக்குமே. வெயிட் பண்ணி பார்க்கலாம் இனிமேலாச்சும் தான் இன்ட்ரெஸ்டிங்காக போதா என்னன்றது. Stay tuned for more videos. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் காமன் மேன்.